வணக்கம் தமிழன் செய்தி கலாம் தர்மபுர ஆதினம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடி நலம் பெறுவோம் என தெரிவித்துள்ளார் உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய தொடர்ச்ச நாளும் நமக்கு தமிழர்களினுடைய சிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது முதல் நாள் கடைசி நாளாக கொண்டாடப்படுகின்ற போகி பண்டிகை போகி என்பது இந்திரனை பிடிக்கும் இந்திரன் உன்னுடைய அதிபதி வர்ணன் அவன் தான் மழையை கொடுக்கிறான் மழையை கொண்டுதான் நாம் விவசாயிகள் செய்கிறோம் ஆகையினால் இந்த போகி என்கின்ற சொல் வர்ணனையும் அந்த இந்திரனையும் இருக்கின்றது அதனால் செல்வர்கள் அதை போற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதனால் கோவி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள் இன்னொன்று பழையன கழிதலும் புதியன புரிதலும் என்பதற்கொப்ப பழைய பொருள்களை எல்லாம் நீக்கி வீடுகளை எல்லாம் சுத்தம் செய்து வெள்ளையடித்து கை மாதம் முற்றாயிரம் புண்ணிய காலத்தில் பொங்கல் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதை செய்வதனால் போகி பண்டிகையின் போது இயற்கையோடு அதை போற்றுகின்றோம் அடுத்த நாள் தை திங்கள் சூரியனை வழிபடுகின்ற நாள் அந்த நாள் அருக்கல் பாதம் வணங்குவர என்று நம்முடைய திருமுறைகள் காட்டுகின்றன பதினாறு அதனுடைய கதிர்களை பற்றி நம்முடைய ஆகமங்கள் பேசப்பட்டிருக்கிறது சூரியனுடைய கதிரை வாங்கிதான் சந்திரன் இந்த தாவரங்கள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் விளைவதற்கு காரணக்கத்தாக உலக அதற்கு சசியாதிபதி என்று சொல்லப்படுகிறது அந்த சந்திரனுடைய தன்மை இல்லாமல் பயிர்கள் வளராது ஆகையினால் அந்த சூரியனுக்கு நாம் படையிட்டு பதினாறு வகையான பொங்கலிட்டு அதை பானையிலே வைத்துதான் பொங்க வேண்டும் அது நம்முடைய மரபும் மடங்களிலே இன்னமும் அதை மரபாக வைத்து ஆகினால் அந்த பொங்கல் பொங்கி பல்லயத்தில் போட்டு இஞ்சி மஞ்சள் கரும்பு இவைகளையெல்லாம் உடல்நலத்திற்கு தக்கவாறு உள்ள இந்த காய்கறிகளை எல்லாம் வைத்து அன்றைக்கு பொங்கலுக்கு சூரியனுக்கு படைக்கின்றோம் அடுத்த நாள் பொங்கல் இது மாடு மாடு என்றாலே செல்வம் என்றுதான் பொருள் நமக்கு வயல்வெளிகளில் இந்த ஏர் ஏற்படுவதற்கும் அந்த உயர்ந்த பிறகு விளைந்த நெல்களை வீட்டுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் பண்டிகைகளிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மாடுகள் பயன்படுவதனால் அந்த மாற்றினை போட்டுகின்றோம் தான் யாவருக்குமோ பசியிற்கு ஒரு வாயு என்று திருமலரும் காட்டிவிட்டார் அதுக்கு அடுத்த நாள் பெரியாறை தொழிற்கோடல் என்றும் அதை கருநாள் என்று சொல்வார்கள் காணும் பொங்கல் என்றும் சொல்வார்கள் அன்றைக்கு வீர விளையாட்டுகள் எல்லாம் ஆண்களும் பெண்களும் விளையாடுவதும் பல சித்திராந்தங்கள் செய்து கொண்டு புதிய இருந்து பகு பலரோடு பகுத்து ஒன்றுதல் என்கின்ற அந்த தன்மையையும் நாம் உணர்கின்றோம் அதனால் நான்கு நாட்கள் விழாக்களாக தமிழர்களுடைய விழா இயற்கையோடு கூடியதாகவும் அந்த மருத்துவ குணம் நடந்ததாகவும் தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள் ஆகினால் இந்த பொங்கல் பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்ற மகிழ்ச்சியோடு எப்படி ஒவ்வொருவரும் பொங்கல் உள்ள கைப்போடு அதை கூறி அடைக்கின்றார்களோ அது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் உண்மையாக இருக்க வேண்டும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை தான் தமிழர்களினுடைய வாழ்க்கையாக அமைகிறது இந்த வாழ்க்கை நல்ல விதமாக அமைவதற்கு பொங்கல் நாளில் நாம் எல்லோரும் போட வேண்டும் பொங்கல் விழாவில் சென்ற ஆண்டு அதாவது பழையன கழிதலும் புதியன கூடுதலும் என்பதற்கொப்ப இந்த புத்தாண்டும் ஆங்கில புத்தாண்டும் இந்த மாளெழியில் தான் பிறக்கிறது அதனால் பல சோதனைகளையும் சாதனைகளையும் நாம் சென்ற ஆண்டுகளில் கண்டிருப்போம் ஆனால் இந்த புதிய ஆண்டுகள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அதற்கு வாழ்த்து கூறி இந்த திருநாளில் அனைவரும் பகுத்துற்று ஒதல் மூவர் தொகுத்தோக்கள் எல்லாம் தடை என்பதற்கொப்பர் ஒவ்வொருவர்கள் இல்லங்களிலேயும் மண்பானை அதிலேயுமே ஐந்து விதமான தத்துவங்கள் அவங்க அடங்கியிருக்கிறது நெருப்பு அந்த அடுப்பு அதில் பண்பானை அது மண்முறை செய்யப்படுகிறது நீரும் பால் விட்டு பொங்குவது இப்படியெல்லாம் அதில் அஞ்சு புதங்களினுடைய தத்துவம் இருக்கின்றது அதனால் இந்த பொங்கல் விழாவை எல்லோரும் கொண்டாட வேண்டும் இது மகர சங்கராந்தி என்று வடநாடுகளில் கொண்டாடுவார்கள் அதுவும் இந்த ஆண்டு அங்கே நமக்கு பல சாதுக்கள் எல்லாம் கூடி கொண்டாடுகின்ற விழாவும் இந்த ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டு ஒரு வரை நடைபெறுகின்ற இந்த தை பொங்கலை ஒட்டி வருகின்ற விழாவும் அங்கே நடைபெறுகிறது அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய இந்தியாவுக்கு கிடைத்த பெரிய பெரியக்கி வந்து அதனால் மகர சங்கராந்தி விழாவாக உங்களுக்கு நாளை அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருவோம்